என்னம்மா பிரச்சனை அதை சொல்லுங்கம்மா.
சார், நாங்க அஞ்சு தலைமுறை அந்த ஊர்ல இருக்கோம், புதூர்ல இருக்கோம். நாங்க வந்து இந்த கோயிலை வந்து பிச்சை எடுத்து வீடு வீடா போய் பிச்சை எடுத்து நாங்க இந்த மடியேந்தி இந்த பிச்சை எடுத்து இந்த கோயிலை கட்டினோம். வீடு எங்களுக்கு அஞ்சு தலைமுறையில நாங்க இந்த வீட்டுலதான் இருக்கோம். பள்ளிக்கூடம் இருக்கு, பால்வாடி இருக்கு, எல்லாமே இந்த ஊர்ல எங்களுக்கு இருக்கு. ரேஷன் கார்டு இருக்கு, ஆதார் அட்டை இருக்கு, இருப்பிட சான்றிதழ், எல்லா வசதியும் எங்க ஊர்ல இந்த ஊர்ல தான் இருக்கு. எங்களுக்கு வேற ஊருக்கு போக எங்களுக்கு முடியாது, வேற ஊருக்கு போக எங்களால முடியாது. எங்களுக்கு இந்த கோயில் இருக்கணும், எங்களுக்கு வீடு வேணும். இந்த ஊரை விட்டு வேற எங்கேயும் போய் நாங்க பொழைக்க முடியாது. அதுக்கு ப அதுக்கு பதிலா கூட எங்களை எல்லாத்தையும் கூட கொன்னுட்டு அடுத்து எங்களுக்கு எங்க வேற ஊருக்கு போக சொல்லுங்க, நாங்க போய்க்கிறோம். எங்களுக்கு வீடு வேணும், எங்களுக்கு வேணாம். எங்க பிள்ளைகள் படிப்பு வசதி எல்லாமே இந்த ஊர்ல தான் இருக்கு. வேற எங்கேயும் போக முடியாது. இந்த ஊரை விட்டு வேற எங்கேயும் போய் எங்களால பொழைக்க முடியாது. எல்லா வசதியும் எங்களுக்கு இந்த புதூர்ல தான் இருக்கு. எங்களுக்கு இந்த உங்களுக்கு இடிக்க விடாம எங்களுக்கு இது போகணும், இந்த வீடு வேணாம். இந்த மக்களை நாங்க என்ன வாடுபட்டு நாங்க அன்றாடு கார வேலை செஞ்சாத்தான் எங்களுக்கு சாப்பாடு.
நாங்க எட்டு தலைமுறை அங்க இருக்கோம். இருந்தாலும் எங்களுக்கு வீடு இருக்க வீடு வேணும். முக்கியமா இருக்க வீடு இப்போ வந்து இடிக்கணுங்காக தண்ணி வசதி கரண்ட் வசதி எல்லாமே கொடுத்துட்டு இப்போ வந்து திடீர்னு எடுக்கணும்னு சொன்னாக்கா நாங்கள் எங்கே போய் இருப்போம்? எங்கே போய் நாங்கள் வேலை ஆத்துக்கு கஞ்சி குடிக்க திடீர்னு சுடுகாடு கூட இல்லாம தான் நிற்கிறோம். அதை கூட கொண்டு வராதுன்னு சொல்றாங்க. அப்ப நாங்கள் எங்கே போய் நிற்கிறது? பிள்ளைய பால்வாடி ரேஷன் கார்டு எல்லாமே இங்கே தான் இருக்கு. கரண்ட் பிள்ளை எல்லாம் நாங்கள் கட்டிட்டு இப்போ போய் அதை அது எதுக்கு எங்களுக்கு செலவு செஞ்சாங்க? தண்ணி டேங்க எல்லாம் வச்சுட்டு இப்ப போய் எங்களை வேண்டாம்னு சொன்னா நாங்க எங்க போய் இருக்க இங்க போறது எங்க போய் நாங்க இருக்கிறது? ஒரு தண்ணிக்கோ ஒரு ரைட்டுக்கோ நாங்க எங்க போய் இருப்போம்? மலைங்காட்டுல போய் வீடு விடணுங்காக அங்க இருந்து எப்படி இந்த கிழடு கட்ட சின்ன பிள்ளைல கொண்டு வரோம் நாங்க? ஒரு தலைமுறையை விட்டுட்டீங்க. அப்பயே சொல்லியிருந்தாலும் எங்கேயும் போயிருப்போம் வெளியேறி கூட. அடுத்து கொண்டுட்டு கூட போயிருங்க, எங்கிட்டும் போயிருந்தோம். இது உங்களுக்கா நல்லா இருக்கா? உழைச்ச அன்னாரும் வேலை செஞ்சுதான் அஞ்சு சாப்பாடு கூட வழி இல்லை. பாவம் நாங்க படுற கஷ்டம் உங்களுக்கு தெரிய வேண்டாமா? அரசாங்கம் இப்படியா செய்வாங்க? இல்ல நல்லா இருக்கா உங்களுக்கு? ஏதோ ஒரு உதவி பண்ணுவீங்கன்னு நாங்களும் அரசாங்கத்தோட சேர்ந்தது. இப்ப இந்த கம்மா வேலை வந்து வேலையும் இல்லை, பூரா சாப்பாட்டுக்கு தடுமாறிக்கிட்டு இருக்கோம். இப்ப போய் இது ஒரு குறையா வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கு. இல்ல நல்லா இருக்கா உங்களுக்கா? ரொம்ப தாழ்ந்தப்பட்ட சாதி நாங்க, சாப்பாடு கூட வழி இல்லாம இருக்கோம். இப்ப வந்து இடிப்போம்னாக்கா நாங்க எங்கன போய் தங்க? புள்ளைய கூட்டி நண்டு நாசுக்கு வீடுக்குள்ள போட்டு எங்கன போய் இருக்க? உங்களுக்கா பாவமா இல்லையா? இதுக்கு அரசாங்கம்
போய் நாங்க போய் இடுப்போம்னு சொல்லி வந்தா இது என்ன சார் நியாயம் சொல்லுங்க பாப்போம்.
எங்கன போய் இருக்கிறது? நின்ன நிக்க வந்து சொன்னா
பூரா சின்ன சின்ன பிள்ளைகளா வச்சுக்கிட்டு வெளியேறி போங்கன்னா எப்படி போறது நாங்க?
இந்த மழை பெய்யும் கஞ்சி கூட வழி இல்ல, பாவம் தடுமாறி கிடக்கும். அதுல இருக்க வீடு இடிச்சிட்டா எப்படி?
அந்த ஆளு
சொல்லுங்கம்மா, இங்க என்னம்மா பிரச்சனை உங்களுக்கு?
சார், எனக்கு வந்து ஐம்பத்தி ஏழு வயசு ஆயிருச்சு. இந்த ஊர் வந்து எழுபத்தஞ்சு வருடங்கள் இருக்கு. இது வந்து எட்டு ஏழு எட்டு தலைமுறை உண்டு. இப்ப வந்து நான் ஏழாவது தலைமுறை நான் வாழ்ந்துகிட்டு இருக்கேன். இந்த கே புதூர்ல இந்த குடிசையை வந்து அவ்வளவு நாள் வாழ்ந்த குடும்பம்.
இப்ப வந்து இந்த சர்க்கார் வந்து எதுனால இந்த இடிக்க வரணும்? இந்த அ- அ- அறுபது வீடவும் எங்களுக்கு என்ன செலவு செஞ்சிருக்காங்க? கரண்ட் கொடுத்துருக்காங்க, பிபி கொடுத்துருக்காங்க, கண் தண்ணி வசதி கொடுத்துருக்காங்க, பள்ளிக்கூடம் கொடுத்துருக்காங்க. எங்களுக்கு எட்டாம் கிளாஸ் வரைக்கும் இங்க இருக்கு. நான் எட்டு வரைக்கும் இங்க படிச்சேன் இந்த பள்ளிக்கூடத்துல. இப்ப போய் நான் நான் வந்து ராஜகாலில இருந்து குடியிருப்பு இருக்கேன். எனக்கு ஐம்பத்தெட்டு வயசு ஆயிடுச்சு இப்போதைக்கு. அப்படி இவங்க எடுக்கணும்னா, இந்த அறுபது வீடு இவங்க எடுக்கணும்னா எங்களுக்குள்ள ரேஷன் கார்டு, எங்களுக்குள்ள ஆதார கார்டு, எங்களுக்குள்ள இருப்பு சான்று, எங்க ஓட்டடி, இது எல்லாமே இந்த சர்க்கார் இவங்க அவங்களே கொடுத்தாங்க, அவங்களே வாங்கிட்டோம். எங்களுக்கு என்ன இருக்கு? எங்களுக்கு இருக்கிற இடமே இல்ல. எனக்கு அந்த அந்த கே புதூர் என்ன செய்ய போகுது? இல்லாம போட்டோம். ஏதோ ஒரு சினிமால வந்து அட்டி அட்டிப்பட்டி கிராமம் இல்ல மாதிரியும் எங்களுக்கு வந்து இந்த கே புதூர் கிராமம் இல்லாம போகட்டும். நாங்க வந்து இந்த மக்கள் இல்லைன்னேவும் இந்த அந்த அரசாங்கம் சொல்லட்டும்.
விஷத்தை ஊத்திருங்க.
யாரு இது?
ஆமா.
முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஐயா எங்களுக்கு இது பதில் அழி எங்களுக்கு தெரியப்படுத்தணும்.